வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். வேதத்தில் வரும் கதாபாத்திரங்களில் வழிகாட்டுதல், உற்சாகத்தை கொடுக்கின்ற கதாபாத்திரங்கள் மட்டுமல்ல, நமக்கு எச்சரிக்கையாகவும் சில பாத்திரங்கள் உள்ளன. அவற்றில் ஒருவர்தான் நமக்கு நன்கு தெரிந்த தாவீதின் குமாரனாகிய சாலமோன் ராஜா. இவருக்கு அறிவு இருந்தது, அந்தஸ்து இருந்தது, அதிகாரம் இருந்தது, ஆராதனை இருந்தது, ஆள் பலம் இருந்தது. ஆனால் அந்தரங்க வாழ்க்கையில் ஆண்டவர் எதிர்பார்த்த தூய்மை காணப்படவில்லை. வேத புத்தகத்தில் 1 ராஜாக்கள் முதல் 11 அதிகாரங்களில் இவரை குறித்து அறிந்து கொள்ளலாம். இவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் சறுக்கல்கள் ஏன்? முதலாவது, ஆண்டவரின் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காத சாலமோன் ராஜா. ஆண்டவரின் வார்த்தைகளை சாலமோன் தெளிவாக அறிந்திருந்தும் அவைகளை முழுமையாக பின்பற்றவில்லை, அலட்சியப்படுத்தினார். 1 ராஜாக்கள் 3:3 ஆனாலும் அவன் மேடைகளிலே பலியிட்டு தூபம் காட்டி வந்தான் என வாசிக்கிறோம். எண்ணாகமம் 33ஆம் அதிகாரம் 52வது வசனம், உபாகமம் 7ஆம் அதிகாரம் 5ஆம் வசனங்களில் ஆண்டவர் பலிபீடங்களை, மேடைகளை முற்றிலும் அழிக்க வேண்டும் என சொல்லியிருந்தார். மேலும் உபாகமம் 12ஆம் அதிகாரத்தில் தேவன் தெரிந்து கொண்ட ஸ்தலத்தில் பலியிட வேண்டும் என்றும் கண்ட இடங்களிலெல்லாம் பலியிடக்கூடாது எனவும் ஆண்டவர் கட்டளையிட்டிருந்தார். ஆனால் சாலமோனும் மக்களும் பாகாலின் மேடைகளை கடவுளுக்கு பலி செலுத்த பயன்படுத்தி தூய்மையின்றி நடந்து கொண்டார்கள். இரண்டாவதாக, நிர்வாக காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த சாலமோன் ராஜா. 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரத்தில் தாவீது சாலமோனுக்கு ஆவிக்குரிய ஆலோசனைகளையும், அதாவது முழு இருதயத்தோடு கர்த்தரின் வழிகளில் நட என்று சொல்லுகிறார். மேலும் தொடர்ந்து தாவீது யோவாபையும் சீமேயையும் குறித்து எச்சரிக்கிறார். ஆனால் சாலமோன் தன் தகப்பன் சொன்ன ஆவிக்குரிய ஆலோசனைகளை தள்ளிவிட்டார். ஆனால் நிர்வாக சம்பந்தமான காரியங்களை நிறைவேற்றினார். ஆவிக்குரிய பாதுகாப்பை குறித்து கவலைப்படாமல் சமுதாய பாதுகாப்பையே முக்கியமாய் கருதினார். மூன்றாவதாக, தன் இஷ்டப்படி வாழ ஆரம்பித்த சாலமோன் ராஜா. 1 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 19வது வசனம், 2 நாளாகமம் 8:6 தனக்கு இஷ்டமானதையெல்லாம் கட்டினார் என வாசிக்கிறோம். நாம் என்றைக்கு ஆண்டவரின் பிள்ளைகள் என்ற அந்தஸ்தை பெறுகிறோமோ அன்று முதல் நாம் அவருக்கு முழுவதுமாக சொந்தமானவர்கள். எனவே அவருடைய விருப்பத்தின்படி வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம்.
ஆண்டவருடைய வார்த்தைகள் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று அனுதினமும் நம்மை வழிநடத்துகின்றன. மனம் திரும்புதல் என்பது உன்னை நீயே மாற்றுவது அல்ல, உன்னை மாற்றி அமைக்க கர்த்தருக்கு உரிமை அளிப்பதே அது. தன்னை ஆராயாமல் கடவுளின் வழிகளை நினைக்க நேரமில்லாமல் தன் வழியில் சாலமோன் ராஜா ஓடிக்கொண்டே இருந்தார். நான்காவதாக, தனக்கு வந்த தெய்வீக எச்சரிப்புகளை அசட்டை செய்த சாலமோன் ராஜா. 2 முறை ஆண்டவர் சாலமோன் ராஜாவை எச்சரித்தும் தன் தவறான வழிகளிலிருந்து இவர் திரும்பவே இல்லை, திருந்தவில்லை. பாவம் பயங்கரமானது, நம் கண்களை மூடும், தேவ சமூகத்திலிருந்து நம்மை பிரித்துவிடும். ஐந்தாவதாக, விக்கிரக ஆராதனை செய்தவர்களோடு நெருக்கமாயிருந்த சாலமோன் ராஜா. 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 1வது வசனம், 11ஆம் அதிகாரம் 1, 2 மற்றும் 7, 8 வசனங்களில் இப்படிப்பட்ட விக்கிரக ஆராதனை செய்பவர்களோடு நெருக்கமாயிருந்தார். அரசியல் காரணங்களாக இருந்தாலும் அது தவறுதான். தேவனை அறியாதவர்கள், நம்பாதவர்கள், முக்கியமாக விக்கிரக ஆராதனை செய்பவர்கள் தேவனுக்கு அருவருப்பானவர்கள். நாம் யாரோடு ஐக்கியமாக இருக்கிறோம் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்குள் வளருவதற்கும் சரியான ஐக்கியம் தேவை. அதே சமயத்தில் சில தவறான ஐக்கியங்கள் இடறுவதற்கு காரணமாகி விடுகிறது. கடைசி நாட்களில் சாலமோன் ராஜா அவர்களுடைய தெய்வங்களை பின்பற்றி உண்மையான தெய்வத்திற்கு துரோகம் செய்தார். அன்பானவர்களே, அறிவு அந்தஸ்தை வைத்து அல்ல, பலமான தேவ உறவின் அடிப்படையில் நம் வாழ்க்கை அமைய வேண்டும். தேவன் விரும்புகின்ற காரியங்கள் மட்டுமே நம் வாழ்வில் காணப்பட வேண்டும். ஆண்டவருக்கு சரியான இடத்தை சாலமோன் ராஜா கொடுக்கவில்லை. நிறைய கட்டடங்களை கட்டியவர், பெரிய ஆலயத்தை கட்டினவர் தனக்கென்று ஒரு தியான அறை தன் வீட்டில் கட்டியிருக்கலாம். தினமும் ஆண்டவரை நினைத்து வழிபட்டிருக்கலாம். அன்பானவர்களே, சாலமோன் ராஜாவின் வாழ்க்கை நமக்கு இப்போதும் எச்சரிக்கையாகவே உள்ளது. எப்படி வாழக்கூடாது என்பதற்கு இவர் வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.